இதில் இந்த வராகியோட யந்திரமும் வராகியோட மந்திரமும் கொடுத்துருப்பேன். இது வந்து வராகி வசியம் பண்ணுறதுக்கு, வராகி வச்சு அஷ்டகர்மம் பண்ணுறதுக்கு, வராகி வச்சு குறி சொல்கிறதுக்கு, வராகி வச்சு எல்லா பிரச்சனைகளும் சரி பண்ணுறதுக்கு உண்டான ஒரு மந்திர வித்தை. மந்திரம் சொன்னால் ஒரு மூணு நாள்லேருந்து பதினோரு நாள்லேருந்து இது வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அஷ்டகர்மமும் இதை வச்சு பண்ணலாம், குறி சொல்கிறதும் இதை வச்சு சொல்லிக்கலாம். எல்லா பிரச்சனையும் இந்த இந்த மந்திர யந்திரத்தை வச்சு நீங்கள் சரி பண்ணிக்கலாம். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு முறை இது. இதுவும் அதே மாதிரி வராகியோட ஒரு ரகசிய பிரயோக முறை. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு பழைய ஓலைச்சுவடிலேருந்து எடுத்தது இது எல்லாமே. இந்த வராகியோட அஷ்டகர்ம பாடல்களுக்கும் அதுக்கான மந்திரங்கள், எந்திரங்கள், அதோட செய்முறை பிரயோகங்கள் எல்லாமே இதில் இருக்கும். இது வராகியோட ஆகர்ஷண யந்திரம். வராகியை ஆகர்ஷணம் பண்ணுறதுக்கும் இந்த எந்திரத்தை பயன்படுத்திக்கலாம். சாதாரணமாக ஆண் பெண் ஆகர்ஷணத்துக்கும் வேறு ஏதாவது ஆகர்ஷணம் பண்ணுறதுக்கும் சகல ஆகர்ஷண வேலைகளுக்கும் இந்த எந்திரத்தை இந்த எந்திரத்தையும் மந்திரத்தையும் பயன்படுத்திக்கலாம். மந்திரம் சாதாரணமாக நூற்றி எட்டு, முந்நூற்றெட்டு, ஆயிரத்தி எட்டுலேயே வேலை செய்யும். ஆயிரத்தி எட்டு கொஞ்சம் பயங்கரமாக வேலை செய்யும். வராகி ஆகர்ஷண யந்திரம், வராகியோட பூஜை முறை வந்து ஃபஸ்ட்டு பாகத்தில் கொடுத்துருப்பேன். அது உள்ள முறைப்படி இதை பூஜை பண்ணிக்கணும். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க.
ஜி, இது ரெண்டுக்கு ரெண்டு தகட்டில் போட்டுக்கலாமா? ரெண்டு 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 எந்திரமாக போட்டுக்கலாமா?
போடலாம் போடலாம் போடலாம். இரநூத்தி பதினே
சாமிஜி, இந்த விஷயம் உலகத்திலே வேறு யாருக்கிட்டையும் இருக்காதுல்ல சாமிஜி.
ஆமாம் ஆமாம், இது ஓலைச்சுவடிலேருந்து எடுத்தது.
இது வரைக்குமே யாருமே அதான் இருந்திருக்கலாம் சாமிஜி.
ஒரு வேளை ஓலைச்சுவடி இருக்கிறவங்கள்ட்ட இருந்திருக்கலாம்.
ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி அதை கரெக்ஷன் பண்ணுற
இதான் முதல் முறை, இதில் தான் முதல் முறையாக நம்ம வெளியிடுறோம்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம தான் இதை செய்ய போகிறோம்.
ஆமாம், இதான் வெளியிடுறோம். ஓலைச்சுவடி யார்ட்டையா இருக்கலாம்.
ஆ
ஆனால் இது ஒரு புக்காக இல்லை, இது ஒரு பரம்பரை பரம்பரை ரகசியமாக பாதுகாத்து வந்த ஒரு ஓலைச்சுவடியில், அதான் நான் சொன்னது ரொம்ப பழைய கால ஓலைச்சுவடியில் உள்ள முறை.
பழைய சரி.
வராகியோட இந்த ஒவ்வொரு இந்த பாடலுக்கும் ஒரு ஒரு மந்திரம் இருக்குது, ஒரு ஒரு யந்திரம் இருக்குது. அது ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம் பழைய புக்கில். ஆனால் இது எல்லாமே வித்தியாசமாக இருக்கும், மந்திரங்களும் வித்தியாசமாக இருக்கும், இதோட முறைகளும் சில சில இது வித்தியாசமாக இருக்கும்.
ஆமாம் சாமி, வித்தியாசமாக இருக்கும்.
இது இது ஆல்ரெடி இந்த மனோன்மணி பூஜையோடு சேர்ந்து வருது. இது மனோன்மணி ஓலைச்சுவடியிலேருந்து வருது கிட்டத்தட்ட.
ஆ வருது. இப்போ இந்த மனோன்மணி பூஜையை ப்ராப்பராக பண்ணுறவங்களுக்கு இது உடனே சித்தியாகுமா சாமி?
ஆமாம், வேலை செய்யும்.
வேலை செய்யும். ஓகே. ஆனால் இது வரையும் இது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் இல்லை சாமிஜி, ஒரு ஃபஸ்ட் டைம் வருது.
இதுதான் ஃபஸ்ட் டைம் நம்ம இது கொடுக்குறோம். இது மந்திரம், இந்த மந்திரங்கள் எல்லாமே உடனே வேலை செய்யக்கூடிய மந்திரங்கள். கொஞ்சம் பவர்ஃபுல்லாக எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் வேலை செய்யக்கூடிய சில மந்திரங்கள் எல்லாமே. அதனால் தைரியமாக யாருனாலும் எடுத்து பண்ணலாம். எந்த பிரச்சனைகளுக்கும் இதை பயன்படுத்தலாம். நல்லா வேலை செய்யும்.